எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்?
சித்தியம்மா, அம்மா, சித்தியம்மா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. சித்தியம்மானே கூப்பிடுங்க தங்க பிள்ளைகளா, அம்மான்னு கூப்பிடாதீங்க. ஆஹா, நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். என் அண்ணனை சின்ன பிள்ளையில இருந்து அப்படித்தானே வாழ்ந்து வந்தேன். திடீர்னு வந்து, என்னைய நீ, அ, அ, அம்மா கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னா நான் எப்படி சொல்லுவேன் போ? இவங்கள எப்படி வேணா கூப்பிட்டு நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். என் வயிறு குட்டி. ஆ, என்ன பண்றியா? பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா என்ன? பள்ளிக்கூடத்துக்கு தான் லீவ் விட்டுருக்காங்களா சித்தியம்மா? நீங்க இல்லாம எனக்கு அங்க போர் அடிக்குது. பேசாம நீங்க அங்க வந்துருங்க சித்தியம்மா. இல்லனா நான் திருச்சூரி வந்துருவோம். எப்ப பார்த்தாலும் இவன் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். ஏய் வாலே சந்திரே, நல்லா பொய் சொல்ல கத்துக்கிட்ட. யார் வம்பிழுத்துக்கு இருக்கா? அது அப்பாவி, ஒரு வம்புல இழுக்காதே. நீ தானே வம்பிழுத்துக்கு இருப்ப. ஆமா சித்தியம்மா, பொய் சொல்லுனா நானும் வம்பிழுப்பேன். எனக்கு அழுக மட்டும் தானே தெரியும். இந்த சந்த பையன் எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லுவியா? பல்ல இளிச்சுக்கிட்டு. சித்திம்மா தூக்கு, சித்திம்மா தூக்குறடி வைரம்.
ஆ அப்பா நான் சொன்னேன்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. பாருப்பா. ஆ சரிதேன் சரிதேன் மாமா மாம்ல.
சும்மா இருங்க மாமா, இந்த காலத்து பசங்களுக்கு இப்படித்தேன். சும்மா கிடங்க, என்ன எதுட்டு பார்ப்போம்.
எந்திரிப்பா, என்ன காலில் விழுந்துக்கிட்டு எந்திரிப்பா. இல்ல மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் நான் உங்களை மாமாட்டு கூப்பிடலாம்ல, ஏன்னா எப்படியும் உங்க மகளை எனக்கு கட்டி தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இனி உங்களுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியும், அதனாலதான் மாமாட்டு கூப்பிட்டேன். ஆ, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ சரிதாப்பா, எந்திரி எந்திரி, நல்லா இரு நல்லா இரு, எந்திரி. நல்ல பையன் அவள இருக்க. உன் பேர் என்னப்பா? என் பேரு ரவிச்சந்திரன் மாமா. வீட்லயும் சொல்லுவாங்க நல்ல பையன் தானே, ஆனா உங்க வாயில இருந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாத்தி எனக்கு மேல வருவான் போலயே.
அட சும்மா தான் இருங்களேன். வீட்டுக்கு ஒரே பிள்ளையா இல்ல கூட பிறந்தவளா இருக்காங்களா? எப்படி, என்ன தொழில் செய்றியா, என்ன இது? அம்மா நான் தான் சொன்னேன்ல, நீ சும்மா இரு, நான் அந்த பையன் தானே கேட்டுக்கிருக்கேன். சொல்லுப்பா.
சோழியை பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கியா? ஆ பெத்தவங்களுக்கு தெரியாதா ஏதாவது விசாரிக்கணும்ட்டு? ஆ, ஏ இந்த மூஞ்சியை எனக்கு கட்டி கொடுக்கவே ஆயிரத்தெட்டு விசாரணையாமா. ஆ, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தானே தெரியுது.
மாமா என்ன சைடு ஆப்ல நம்ம வாழ்க்கையை பத்தி இழுத்து பேசிக்கிறக்காப்ல இருக்கு, தெரியும்ல லட்சுமி பத்தி.
சரிதா எதுவும் பேச இல்லத்த, நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளைலாம் கிடையாது. என் கூட பிறந்தவங்க எட்டு பேர். அதில் அஞ்சு பேர் பொம்பளையாளு, மூணு பேர் ஆம்பளையாளு. அதில் நான் ஒரு ஆளு. ஒரு அக்கா இறந்து போயிட்டாங்க, கல்யாணம் முடிச்சு வச்சோன்னே உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தவங்க மலேசியாவில் இருக்காங்க, இன்னொரு அண்ணன் பூக்கட்டிக்காக. மற்ற எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நானும் என் அக்காவும் மட்டும்தான் என் கல்யாணம் ஆகாமல் வீட்டில் இருக்கோம்.
அக்கா இருக்காங்களா?
ஆ ஆமாத்த, லாஸ்ட் அக்கா. அவங்களுக்கு அப்புறம் தான் நான், நாங்கள் ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் இருக்கோம். எங்களோட தொழில் வந்து மாலை கட்டி பூ கட்டி வியாபாரம் பண்ணுறதே. இந்த லட்சுமி அக்கா கூட வேலை கொடுக்குறோமே அது நாங்கள் தான்.
வேற வேற எந்த தொழிலும் கிடையாது. பூ கட்டி வியாபாரம் பண்றோம், அதுதான் எங்க தொழில். வீட்டுல இருக்க எல்லா பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டாங்க, நானே அக்காவும் மட்டும்தான். பரவாயில்லையே, நம்ம குலத்தொழில வச்சுக்கிறியா, நல்ல விஷயமாச்சே. பூ கட்டி வியாபாரம் பண்றது நம்ம குலத்தொழிலாச்சே, ரொம்ப நல்லதா போச்சு. ஆ ஆமா மாமா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த வேலையும் பாத்துக்கிருக்கோம். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். பாக்குறதுக்கு நல்ல லட்சணமா இருக்க, நல்ல பொறுப்புள்ள பையலா தான் இருப்ப போல. என் மகன் மூத்தவ சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பையன் இருக்கியான், தமிழை விரும்புறியான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிக்கிருந்தாங்க. எங்களுக்கும் புரியுது, எங்க மகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசை இருக்கு. என்ன படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், முடியாம போயிருச்சு. அதனால சரி இப்போ அவ கூட பெரியம்மா கூட தையல் பழகம் அனுப்பி விட்டோம். அங்க போய் இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குல, சரி உங்க வீட்டு ஆளுகளை வந்து பேச சொல்லுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேல முடிவு. அதெல்லாம் ஒரு கவலை இல்லை மாமா, என் அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொன்னா அவங்க வந்து பேசுவாங்க. ஐயோ ரவி, உன் நிலைமைய பாத்தியா? இங்க நீ பேசுவாங்க பேசுவாங்கன்னு நல்லா இங்க பல்லழிச்சு பேசிக்கிருக்க. அங்க போய் அவங்க கிட்ட சொன்னா எத்தனை விளக்க மாதிரி எத்தனை செருப்பு பறந்து வரும் தெரியலையே. ம் ஓகே ரவி, உன் வாழ்க்கையில இது உனக்கு கிடைச்ச பெரிய பாரிசா நினைச்சுக்க, வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாத்துக்கும் மண்டையாட்டு. வீட்டுல போய் செருப்படி வாங்கினாலும் சரி, விளக்கமா தடி வாங்கினாலும் சரி, சொல்லிதே ஆகணும். விரும்புனி இல்ல, விரும்புறப்ப உனக்கு எல்லாம் தோணுச்சா? சரி சரி. நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்சோம், அதுக்காக வாய்ப்பு இல்லாமலே போச்சு. சரி கல்யாணமாவது நல்ல இடத்துல கட்டி கொடுப்போம், அதுவும் நம்ம ஆளுகளை போயிட்டிய, அது ஒண்ணு. ரெண்டாவது நம்ம குலத்தொழில் எல்லாருக்கும் போது வேற போய் மாப்பிள்ளை தேட. சரிப்பா வீட்டு ஆளுகிட்ட பேசுங்க, பேசிட்டு அப்புறம் வாங்க என்ன ஏதுன்னு பாத்துக்கிறோம். ரொம்ப நன்றி மாமா, ரொம்ப நன்றிங்க.
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. சரிப்பா, இப்போதைக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி, தமிழ்கிட்ட யாரும் எதுவும் சொல்ல வேணாம், நானே பொறுமையா எடுத்து சொல்லிக்கிறேன். எதையாவது சொல்லி எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டு போற மாதிரி எதுவும் சொல்லிப்படாதீங்க. அந்த பிள்ளைக்கு தெரியாம இப்போ கோயிலுக்கே கூட்டி வந்திருக்கேன், அந்த நின்னுக்கு.
இல்ல இல்ல நான் எதுவும் சொல்லல. சரி நீ பாத்து பத்திரமா போ. அப்புறம் பேத்தி குட்டி என்கிட்ட இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போ.
அப்பா வேண்டாம், அந்த பிள்ளை அவங்க சித்தியமா இல்லாம இருக்காது. ஒரு செகண்ட் அந்த பிள்ளை இல்லாம இருக்க மாட்டேங்குது அந்த பிள்ளை. வேண்டாம் வேண்டாம், நீங்க இவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போங்க. இல்லட்டா பிறகு நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன், மொத்தமா வீட்டுக்கு கூட்டி போயிட்டு. ஆத்தா மகமாய் நீ நல்லா இருப்ப. ஏதோ இதுக்கு ரெண்டு இருக்க ரெண்டதே நாளா வீட்டுக்குள்ள உசுரோட நடமாட்டிக்கிறேன் என்ன நினைச்சுக்கிருக்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். பிள்ளைய ரெண்டு பசங்களையும் நாங்களே வச்சுக்கிறோம். அந்த இசுவினியை வேணா கூட்டிட்டு போ. இப்ப இசுவினிட்டு சொன்னது மட்டும் அந்த பிள்ளைக்கு காதுல விழுந்துச்சு, அம்பிடுத்தேன்.
அடி ஆத்தி, பிள்ளைகளுக்கு சண்டை வரதை பத்தி அம்மா பிள்ளையும். சரி இந்த அந்த பையன் வீட்டுல பேசட்டும், அப்புறம் எல்லாத்தையும் அங்கேயே கொண்டு வந்து வச்சுக்கிருவோம், என்ன இருக்கு?
ஆமா மாமா. சரிங்க மாமா, அப்ப கிளம்புறோம். பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க பிள்ளைகளை. நாங்க கிளம்புறோம்.
வாரேன் மாமா, சீக்கிரமா நல்லா பதில சொல்லி அனுப்புறேன். ஆ சரிப்பா.
ஆ அப்புறம் சகல இனி சகலதேன் சகலனதே கூப்பிடுவேன் என்ன. சரி இனி ரொம்ப சந்தோஷம் தான். அப்புறம் என்ன?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷம் தான்.
சரிதா, எப்படியோ ஒரு சோழி இருக்கு, நான் போயிட்டு வரேன். அப்படி போயிட்டு அருப்புக்கோட்டை போயிட்டு வரேன். அவங்க இங்க ஏதோ சடங்கு வீட்டுல ரேடியோ கட்டணுமாமா, அங்க வர சொல்லிருக்காங்க. நான் போய் அதை என்ன எதுன்னு பார்த்துட்டு வரேன். வரும்போது சம்பளத்தோட வாரேன். என்ன ரவி பார்த்து கூட்டிட்டு போ, நான் வாரேப்பா.
ஆ சரிங்கண்ணே.
அப்புறம் என்ன ரவி, இனி சந்தோஷம் தானே?
சந்தோஷம் தான். ஆனா இப்ப எங்க வீட்டுல பேசுறதுக்குள்ள இருக்கு எனக்கு.
இங்க பாரு ரவி, ஒரு பிள்ளைய விரும்பினா மட்டும் பத்தாது, விரும்பின பிள்ளைய எப்படி கல்யாணம் கட்டிக்கிறணும்னு நினைக்கிறதே ஆம்பளையோட காதல் உச்சத்தை அடையுது என்ன. அதனால நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு புரியும். இதுக்கப்புறம் நீதே என்ன ஏதுன்னு பார்க்கணும். சரி வா போவோம். இந்த இப்போ ஒரு பஸ் வரும், அந்த பஸ்ல ஏறி போயிருவோம்.
ஆ சரிங்க.
வினோத் கூடவே வாரேன்னு சொன்னான், அவனை ஏன் விட்டுட்டு வந்த?
வந்தா ஆடங்க மாட்டேன், ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சுக்கிறியா? இங்க பாரு, சும்மா சண்டை போறதே பேரு, ரெண்டு ஒண்ணு பிரிஞ்சுட்டுலாம் இருக்காது. என்ன என்ன நினைச்சுக்கிருக்க? சரி இந்த அவன் பக்கத்துல நிக்குதுடா, இதை ஒன்னை விட்டு போக சொல்லு, போகுமா?
ஆஹா, நான் சித்தி மாட்டு போக மாட்டேன், எனக்கு சித்தி மாதான்.
பாத்தியா, இது இப்படி வாங்க ஒட்டிக்கு இருக்க மாதிரி அது ரெண்டு மட்டும் தனித்தனியா பிரிஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கிறியா? இங்க பாரு, ஆளுதே ஊம்பு குசும்பு வேலை வைப்பாங்க, ஆனா ரெண்டு ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்கவே இருக்காது.
சரி விடு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. வினோத்னே வாரே வாரே கிடந்தியா? சரி, நான் ஒரு வாரம் கழிச்சு திரும்ப போய் பாப்போம்.
ஆ சரி, பஸ் வந்துருச்சு, வாங்க வாங்க.
காயத்ரி நல்லா புடிச்சுக்க. புடிச்சுக்க சித்திமா, கீழே விழ மாட்டேன். டிரைவர் வண்டி ஓட்டுறத பாத்துட்டு இருக்கேன். சரி செல்லம்.
தா டிரைவரு, இப்படி சும்மா வாரதுக்கு ஏதாவது பாட்டை போட்டு வரலாம்ல? ஒரு மாதிரியா தானே இருக்கு உங்களுக்கு, ஒரு மாதிரி கிறக்க மலை, எங்களுக்கு ஒரு மாதிரியாத்தே இருக்கு. ஒரு பாட்டை போட்டு வாரது.
என்னடா என்ன யாரும் சொல்லவே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
வார வாக்கில ஒரு பாட்டை போட்டுடுங்க.
போட்டுருவான் பாட்டிமா பேச்சுக்கு மறு பேச்சா.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண் பட்ட காயம் கைவக்க தானாக ஆறும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி எம்மேனி உன் தோளில் ஆடும் நான்.
ஆளை மூஞ்சியும் பாரு, பாயாசத்துல சேமியா மாதிரி.
மழையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல்.
ஏன் அப்படி முடிச்சு கிடக்குற? தூங்க வேண்டியதானே?
சித்திமாக்கு தூக்கம் வரலையா, அதனால சித்திமாக்கு நான் கதை சொல்ல போறேன்.
வாலு வாலு சரியான வாலு, வாய் கூடி போச்சுன்னா.
அம்மா நீங்க வாயில கூடலமா, நான் எப்பயும் போல பேசுவேன். அக்கா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், உண்மையை சொல்லுவியா?
போச்சு, ரவி பத்தி தான் கேட்க போறான்னு நினச்சிக்கிருக்கேன். போச்சு, பஸ்ல வந்ததை பார்த்துருப்பாள். என்ன?
ஒண்ணும் கிடையாது. இந்த எடுத்த வீடு இந்த பூ கூட வாங்கி கட்டி கேட்கல, அந்த பையனை இன்னைக்கு நம்ம ஊர் பஸ்ல பார்த்தேன். அவன் எதுக்கு அங்க வந்தியா?
ஏ என்னடி ஒரு வேலை உருப்படியா செய்யறது கிடையாது. என்ன என்ன நினைச்சுட்டு இருக்க? ஒரு வேலை உருப்படி கிடையாது. வர வர என்ன வேலை பாத்துட்டு இருக்கேன்னு கேக்குறேன். வீட்டுல ஒரு பொட்டை கழுதை இருக்கு, அது கல்யாணம் முடிச்சு போட்டு ஏதாவது பாக்குறியா? இப்படியே அதை உட்கார வச்சுட்டு இருந்தீங்கன்னா வேற எதையும் பார்க்க முடியாதா? என்ன நினைச்சுட்டு இருக்க? நீ தான் உருப்படி கிடையாது. உன்னை வர்ற கோத்துக்கு அடிப்பேன். என்னைய அடிக்க வேணாம்னு என்ன அன்னைக்கு சொல்றேன். பொழைச்சு பொழைச்சு கொட்டி மட்டும் என்ன வேலைக்கு ஆக போகுதுன்னு கேட்டுருக்கேன். இந்த அவனுக்கு மாதிரி எழுவட்ட பையன் நேத்து புறம் எங்க போனானே தெரியல. என்ன நேத்து புறம் எங்கடா போனேன்னு கேட்டா அங்க போன எங்க போனேன்னு சொல்லி சொல்லிருக்கியான். வீட்டுல ஒரு உருப்படி கிடையாது. ஒண்ணுமே உருப்படி இல்லாம இருந்துச்சுன்னா என்ன செய்வீங்கன்னு கேக்குறேன் நானு. இப்படியே நேரமா அடி வாங்கி தானே செத்துக்கு இருக்க. அப்ப எதையாவது செய்யணுமா செய்ய கூடாதா? ஒண்ணுமே சரியில்லை. என்ன ஒண்ணுக்கு நாலு அஞ்சு பொம்பளை பிள்ளைய பத்து ஒண்ணு தூக்கி கொடுத்தாச்சு, இன்னும் நாலு இருக்குது, மூணு கட்டி கொடுத்து ஒண்ணு எனக்கு என்ன கிடக்குது. என்ன இப்படியே போய்க்கு இருந்தா பிள்ளை என்ன நடக்குன்னு கேக்குறேன். ஒரு நாலு இடத்துக்கு நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? எங்க போனாலும் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கையா கட்டி கொடுக்கையா கேட்டுருக்காங்க. சரிடா வந்து மாப்பிள்ளை வந்து சொல்லுங்கடா வந்து கட்டிட்டு போங்கடான்னு சொன்னா உன் மகளுக்கு பள்ளி எடுத்துக்கிறதுக்கு எவன் கட்டுவேன்னு கேட்டுருக்காங்க.
அச்சோ, இவன் இங்கே வந்தது சொல்லலையா? போச்சு, திட்டு வாங்கியிருக்காங்களே. சும்மாவே இந்த ஆள் ஆடு ஆடுன்னு ஆடிக்கிருப்பியான். பாவத்தை என்னத்த சொல்ல. பாவம் ரவி, உன்னை நினச்சா ரொம்ப கஷ்டமாத்தே இருக்கு.
இப்படி நேரமும் குடிச்சுட்டு குடிச்சுட்டு வந்து அடிச்சுக்கிறீங்க. எத்தனை நாள் இந்த உடம்பு வலிதாங்கன்னு நினைச்சுக்கிறீங்க? ஐயோ, நானும் என்னையா பண்றது? இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன். ஒண்ணு கெட்ட பிள்ளைய பெத்தது தப்பா, ஒண்ணு தூக்கி கொடுத்தது தப்பா? எல்லாத்துக்கும் நல்ல விதமா தானே கல்யாணம் முடிச்சு வச்சேன். இந்த பிள்ளை கல்யாணம் ஆகலைன்னா நான் என்னையா செய்யறது? எல்லாரும் குழந்தையா பார்த்து இந்த உலகத்துல பொண்ணு எடுக்கிறாங்க. பிள்ளைக்கு மூஞ்சி அழகா இருக்கா இல்ல வீடு வசதி எப்படி இருக்குன்னு பார்த்து தானே பொண்ணு எடுத்து கட்டி கூட்டு போறாங்க. நான் என்னையா செய்வேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன எனக்கு மனசு வருத்தமா இருந்தா குடிக்கத்தே செய்வேன், அடிக்கத்தே செய்வேன். என்ன எனக்கு அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும். எவன் வந்து பொண்ணு கேட்டு வந்து நிக்கிறேன், எனக்கு எவனுமே வந்து நிக்க மாட்டேங்கிறேன். கேட்டா அழகு இல்லைன்னு சொல்றாங்க. இங்க சொத்துக்கு என்ன இதுவா இல்லாம இருக்கு? அழகு இல்லைன்னு சொல்லிருக்காங்க. என்ன எடுவட்ட பையன் ஒன்னத்துக்கு லாய்க்காம குப்பை கணக்கா வைக்கிறேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் அந்த பிள்ளைய விரும்புறேன்னு இவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா கட்டி வைக்க மாட்டாங்க. நான் என்ன செய்வேன்? வாழ்க்கை முழுசும் அழுதுட்டே மட்டுமே இருக்கணுமா? நிம்மதியா இருக்காத என் வாழ்க்கையில.
சொல்றதுக்கு பயந்து தானே போய் சொல்றேன். எப்ப நான் உண்மையா சொல்லுவேன்? அம்மா எதமும் என்னால தானே அடி வாங்கி சாரிய. நான் பேசாம என்கிட்ட வந்து போயிட்டேன்.
ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
அக்கா என்ன வெளியில சத்தம் கேக்கு?
அது ஒன்றும் புதுசு கிடையாது, இன்னைக்கு நேரத்தில் நடக்கல, நிதமும் நடக்கிற ஒன்றுதே. சரி விஷயம் கேட்டியில, நான் சொல்லுவேன், எதுவும் நினச்சிக்கிற கூடாது.
சொல்லு.
அந்த பையன் ரவி இருக்கான்ல, உன்ட்ட சொல்லியிருக்கேன்ல, அந்த பையனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு ஆசைப்பட்றியான். அதனால் அப்பா கிட்ட இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அங்கே அப்பாவையும் அம்மாவையும் வர சொல்லி பேசினேன். அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உன்னோட விருப்பம் என்ன?
அக்கா எதையாவது புரிஞ்சு பேசிக்கிறியா என்ன?
ஏய் எனக்கு புரியுதுல, அதுக்காக கல்யாணம் முடிக்காமலேவா இருப்ப? எப்படி இருந்தாலும் கல்யாணம் முடிக்க தானே போற. ஏன் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நல்ல பையன் தெரியுமா, நல்ல குணம். என்ன இப்படிதான் அவங்க வீட்டுக்குள்ள அடிச்சு மல்லு கட்டுவாங்க அப்படித்தேன். அதுக்காக வந்துட்டு அவன் நல்லவன் இல்லைன்னா சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நல்ல பையன். என்ன எங்க தானே இப்போல்லாம் ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
அக்கா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாத. என்ன வாழ்க்கைய பத்தி நீ தானே பேசியிருக்க? சும்மா இவனை கொண்டு வந்து இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா கழுத்து நீட்டுறதுக்கு நான் என்ன மாடா? ஆ, நான் தெரியாம தான் கேக்குறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னமோ பண்ணு.
வாரு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கு என்ன, நீ அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன் தானே சொன்ன, அப்புறம் என்ன? எனக்கு கூட பிடிக்க வேணாம், அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிடிக்கவா அப்புறம் என்ன உனக்குன்னு கேட்குறேன். கட்டிக்க நல்ல பையன், அதுதான் சொல்கிறேன். காலகாலத்தில் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும், அதுக்குத்தே சொல்லிக்கிறேன்.
எனக்கு எதுவும் தெரியாது, என்னமோ பண்ணு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி. போடி போய் சோத்தெடுத்து வை, போ போய் எடுத்து வை. அதை யாரும் திம்போம் இல்ல, அதுல மட்டும் விஷத்தை கலந்து கொடு. தின்னுபடி பேசாம செத்து போயிடுறேன்.
இந்த உலகத்துல அழகா இருந்தா மட்டும்தான் பொண்ணு கட்டுவாங்களா? கொடை இருந்தா கட்ட மாட்டாங்களா? நான் என்ன செய்வேன்? அழகு இல்லாம பிறந்ததுக்கு நான் என்ன செய்வேன்? அதுக்காக இப்படி நான் பேசாக. அம்மா நீனேமா பாவம். எதுக்குதான் என்னையெல்லாம் புள்ளையா பெத்தேன்னு தெரியல. நான் இப்படிதான் பிறந்து தெரிஞ்சிருந்தா என்னை கடவுளே கொண்டு வந்திருக்கலாம், இல்ல கள்ளி பழம் கொடுத்து கொண்டு வந்திருக்கலாம். என்னால நீயும் கஷ்டப்பட்டு நானும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திக்கிறீங்க. எனக்கு இந்த வாழ்க்கையவே வாழ பிடிக்கல. நான் என்ன செய்வேன்? என்ன யாரு கட்ட பண்றாங்களே? நான் என் மட்டும் நாளா அழுதுருக்கேன் சாமி. ஆனா எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சே காட்ட மாட்டேங்கிறேன். நான் என்னதே பண்ணுவேன்? இப்படி ஒவ்வொரு நாளும் என் அம்மா அடி வாங்கி சாகிறத என்னால பார்க்க முடியல. ஒவ்வொரு நாளும் அந்த ஆளு வந்து என் அம்மா போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. எம்பிட்டு வலியதே என் அம்மா தாங்கும். நான் பேசாம என்கிட்ட அது போயிட்டா என்ன? நான் இருக்கிற இடத்துல அந்த ஆளு போட்டு அம்மா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் பேசாம என்கிட்ட அது போயிடுறேன். எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ பிடிக்கல. ஏன்னா என்னை எவனுமே கட்ட மாட்டாங்க. ஏன்னா என்கிட்ட அழகு இல்லை. ஏன்னா அழகு இருந்தா தானே கட்டுவாங்க. அழகுக்கும் காசு பட பகட்டுக்கு தானே இந்த உலகம் அடங்கி கிடக்கு. என்னை எவன் கட்டுவியா?
என்னால என் தம்பிக்கும் கல்யாணம் ஆகாமத்தே இருக்கு.
மழை நீர் மேகம் விழிகளில் மேகம், இந்த நிலை மாறுமோ, அன்பு வழி சேருமோ? கண் கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேஷமோ? வாழ்வது போதுமடா வாழ்க்கை இனியே.
சின்னஞ்சிறு கிளியே.
சீ, பார்க்கவே பாவமா இருக்கு. எப்படிமா மனுஷங்க இருப்பாங்க? ஐயோ, இவன் அப்பா சரியான மொல்ல மாதிரி குடியார பேரா இருப்பான் போல. ஐயோ, அக்கா சொன்னதை பச்சு பார்த்தா இவங்க வீட்டில் மட்டும் வாழவே போயிடக்கூடாது. இவனை பார்க்கும்போது பாவமாத்தே இருக்கு. ஆனா அவங்க குடும்பம் சரியான இவங்களா இருப்பாங்க போல. இவங்க கூடலாம் சேர்ந்து ஐயோ நம்ம வாழ்க்கையை நினைச்சாலே பயமால இருக்கு. வேண்டாம் வேண்டாம். ம் சொல்லுவாங்கல்ல, ஒரு குடும்பம் எப்போதுமே ஒரே நேர்கோடா இருக்கக்கூடாதுண்டு, கோணல் மணலா இருந்தாலே விரிசல் ஏற்படும்ண்டு. அதே நீ கோணல் மணலா இருக்க கண்டதே உன் குடும்பத்தில் விரிசல் ஏற்பட்டுக்கிருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு சீக்கிரமாகவே நல்லதாக ஒரு பொண்ணு கிடைக்கும். ஆனால் நான்லாம் உன்னையே கட்டிக்கிற மாட்டேப்பா. அப்போ இவந்தே ரெண்டு முறை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பானோ? அன்னைக்கு பானையை கவுத்திட்டு வந்தது. இவன் எதுக்கு நம்மளை விரும்பணும்? ம் இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, வேணாம். ம் ஆனால் இவனை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கு. இருந்தாலும் ம்ஹும், வேணாம். இவங்க குடும்பத்தில் நம்ம வாழ போனோம்னா நம்ம வாழ்க்கையவே சீரழிச்சிருவாங்க. நம்மக்கிட்ட எதுவும் ஆகாதுதே. இருந்தாலும் ம்ஹும், வேண்டாம். அந்த கடவுளுக்கு தெரியும் யார் கூட யாரை முடிச்சு போடணும்னு. அதனால உனக்கான முடிச்சு வேற எங்கேயாவது தான் இருக்கும். நான் உனக்கான முடிச்சா இருக்கவே மாட்டேன்.
எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உனை வந்து சேர்ந்திட கவிதைக்கும் கால்கள் இல்லை. உலகில் பெண் வர்க்கம் நூறு கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும்.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து போன வாரமே போட வேண்டியது. ஆப் வந்து ப்ராப்ளம் ஆனதுனால தான் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ தான் வந்து ஆப்பு சரியாக இருக்குது. வீடியோ வந்துட்டு எடுத்தாச்சு, போட்டுட்டோம்.
அப்புறம் வந்து இந்த கதை யாரோடது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
நான் ஒரு கவிதையை சொல்லி அதை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு வந்துட்டு எது நினைக்காதீங்க. இந்த கதையில் நான் பின்னாடி வருவேன், அதுக்காக தான் முன்னாடியே வந்திருக்கேன். அதாவது இந்த கதை யாரோடதுன்னு உங்களுக்கு நான் தான் சொல்ல போகிறேன். அந்த கவிதையை நானே சொல்கிறேன். உலகத்தை காட்டி உற்சாகமூட்டி விலையில்லா அன்பை எனக்கு தந்தவள், கணவனை இழந்து வழிகளை காட்டாமல் துணையென எனக்கு தோழியாய் வந்தவள், பாறை என மனதை பக்குவப்படுத்தி உளியென இருந்து சிலையென வடிப்பவள், புத்தாடை பூ பொட்டு வைக்காத சாமி அவள், கண்முன்னே இயங்கும் இதயமாய் துடிப்பவள், தனி ஒரு பெண்ணாக காத்து வளர்த்து துணிவோடு போராடி தூங்காத பேராளி, ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான போதிலும் மூச்சுக்குள் என்னை வைத்து வாழ்கின்ற ராசாளி, எத்தனையோ உறவு இருந்தும் அவளுக்கு இணை யாருமில்லை, பத்து மாதம் சுமந்த அந்த தாய் மிஞ்சிய வேதமில்லை, உறவாடி கதை பேச என் நாட்கள் போதவில்லை, அவளோடு என் ஆயுள் அதை தாண்டி தேவையில்லை. இந்த கதை வந்து யாரோடதும் இல்லை, என்னோட அம்மாவோடது தான். இந்த சேனல் வச்சுருக்கேன்ல அட்மின், என்னோட பேர் வந்து பானுப்ரியா. உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னோட தாயோட ஒரு கதை தான். அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் முன்னாடி எடுத்து காட்டணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னோட அம்மா பட்ட கஷ்டம் மாதிரி யாரும் பட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களை அவங்க தாங்கியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு கதையை நான் கொண்டு வந்தேன். இது எல்லாமே ஒரு உண்மையான கதை தான். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி. எல்லாத்தையும் பொறுமையாக இருந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனி தமிழம்மா கதை வந்து அடுத்த வாரத்துலேருந்து நாங்கள் டெய்லியும் போடுறோம். இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கான காரணம் வந்து டக்குன்னு சொல்லிட்டா ஒரு மாதிரி இருக்குமோன்ற ஒரு எண்ணம் தான். அதனால தான் ஒரு பத்து எபிசோடு போட்டு விட்டுட்டு அப்புறம் சொல்லலான்னு இருந்தோம். நான் சொன்ன கவிதையிலேயே உங்களுக்கு பாதி கதை புரிஞ்சிருக்கும். அந்த கவிதையை அந்த கவிதையை வச்சு தான் எங்களோட குறை வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை தான் உங்கள் முன்னாடி எடுத்து காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளையால் சாதிக்க முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது என்னை பொறுத்தளவில். ஏன்னா என்னோட தாயை பார்த்து கற்றுக்கிட்ட விஷயம் அதுதான். ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை நினச்சா எதை வேணாலும் முடியும்னு சொல்லுவாங்க. என் அம்மானால முடிஞ்ச விஷயந்தான் அது. கண்டிப்பாக உங்ககிட்ட நான் எடுத்து காட்டுறேன். போக போக கதை வந்து புரியும் உங்களுக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தாலும் சொல்லலாம், பிடிக்கலனாலும் சொல்லலாம். ஆனால் அடுத்த வாரத்துலேருந்து ரெகுலராக கதை போட பார்க்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாருங்கள். கதை எப்படி இருந்தாலும் சொல்லு. எவ்வளோ வழிகளையும் போராட்டங்களையும் தாண்டி என்ன வளர்த்துருக்காங்க. நான் மட்டும் இல்லை, நீங்கள் முன்னாடி கதையில் பார்த்துருப்பீங்க, எனக்கு ஒரு தம்பி இருக்கான். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட ஒரு கதையாக வந்து எடுத்து காட்டணும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் தமிழம்மாவோட கதைன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே ஒரு உண்மை கதையாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய உள்ள சுவாரஸ்யங்கள் இருக்குது. கொஞ்சம் பொறுமை காத்து பார்த்தீங்கன்னா கதை வந்து புரியும். ஏதாவது மனசை புண்படுத்துற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Okay friends, tata, bye bye. See. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட்டில், பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வாரத்துலேருந்து டெய்லி வீடியோ வந்துடும். டெய்லி போட்டுருவேன். என்னால் ரொம்ப நேரம் முடியலனாலும் பதினஞ்சு நிமிஷமாவது நான் வீடியோ போட்டுருவேன். மிஸ் பண்ண மாட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.
அப்படின்னா தான் நம்ம வீடியோ போட்டது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வாரம் திங்கட்கிழமையில தமிழம்மா கதை வந்து ரெகுலராக வரும். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். போன வாரம் பண்ண முடியல, சாரி. போன டைம் போட்ட வீடியோவில் பண்ண முடியல, கொஞ்சம் தலைவலியாக இருந்தாலும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. இந்த வாட்டி கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன். Okay friends, bye.